வணக்கம். Universe channel உக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். காலம் என்பது யாது என்பதில் பகுதி-3. இதில் நாம் காண இருக்கும் விஷயங்கள் என்னவென்றால், காலம் ஏன் மனித வாழ்க்கைக்கு முக்கியமானது, அதன் பலன்கள் என்னென்ன என்பது பற்றியதாகும். காலத்தை மனிதன் படைத்ததால் அவனுடைய வாழ்வியல் முறையில் ஒரு ஒழுங்குமுறைக்கான வடிவமைப்பை கொண்டு வந்தது. இந்த காலத்தில் வடிவமைப்பு அறிவுத்திறன் பல்வேறு மாற்றங்களை கொண்டு வந்தது. பல அறிவுபூர்வமான மனித செயல்களுக்கு, அதாவது தொழில்துறை, பூமி, விண்வெளி, மற்ற எல்லா துறைகளுக்கும் காலத்தின் படைப்பு உதவியது. காலத்தை மனிதன் கன நொடி முதல் கன நொடிக்கும் குறைவான நேரம் முதல் நிமிடம் முதல் பின்வரும் நேரங்களை மிக துல்லியமாக நேரத்தை இயக்க கற்றுக்கொண்டான். இது மனிதனின் பல்வேறு சாதனைகளை எட்ட இது உதவியது. நவீன காலத்தில் நேரத்தை மிக துல்லியமாக கணித்து கொண்டு வந்துள்ளார்கள். எந்த அளவுக்கு துல்லியம் என்றால் மிகச்சிறிய அணுவின் தொடர்புடைய கதிர்வீச்சின் காலத்தை எட்டியுள்ளது. இந்த அணுவின் கால அளவு நொடியை விட பல மடங்கு குறைந்த நேரமாகும். இந்த நேரத்தை கணக்கீடு செய்வதற்கு உலக அளவில் பார்த்திங்கன்னா பலவிதமான முறைகள் இருக்கின்றன. அந்த முறைகள் என்னென்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதில் TAI, அதாவது இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் டைம், அதுக்கப்புறம் உலக கடிகாரம், இந்தியாவின் IST, அதற்கப்புறம் ET, அதாவது எபிமோரிஸ் நேரம், அதுக்கப்புறம் UTC universal time, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா GPST குளோனஸ் நேரம், கலீலியோ சிஸ்டம் டைம் GST, அதுக்கப்புறம் பீடோ டைம் அதாவது BPT. இந்த மாதிரி பல முறைகளை பயன்படுத்தி நேரத்தை துல்லியமாக நம்மளுடைய விஞ்ஞானிகள் இந்த காலத்தை, அதாவது நேரத்தை உலகத்தில் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். பூமியில் மனிதர்கள் இல்லை என்றால் காலத்தை காண்பதற்கு யாருமில்லை என எடுத்துக்கொண்டால் காலம் என்ற ஒன்றில்லை என்பதாகும். இறைவன் மட்டுமே அப்பொழுது அந்த சமயங்களில் மனிதர்கள் அல்லாமல் இருந்த காலத்தை அறிவார்கள்.
பூமியில் மனித இனமே காலத்தை படைத்து பழங்காலம் முதல் தொன்று தொட்டு உருவாக்கி வெளிப்பாடு தன்மையில் பயன்படுத்துகிறது. காலம் மற்ற பூமி வாழும் ஜீவராசிகள் வெளிப்படையாக உணர்வு கொள்ளாமல் அதனதன் பரிணாம வளர்ச்சியில் ஒருவித உள்ளுணர்வின் மூலம் அவைகளுக்கான புரிந்துணர்வு உள்ளது. மனிதன் மட்டுமே உயர்ந்த அறிவின் பயனால் காலத்தை முழுமையாக இல்லாமல் ஓரளவு அறிந்து கொண்டுள்ளான். சரி, இப்போ வாங்க, காலம் என்பது என்ன, இதை பற்றி மிக தெளிவாக தெரிந்து கொள்வோம். காலம் என்பது என்ன? காலம் என்பதன் கோட்பாடு எந்த ஒரு பிரபஞ்ச பொருள்களுக்கும் மற்றும் உயிரினங்களுக்கும் ஒரு தொடக்கமும் அதனுடைய இயக்கமும் பின் முடிவும் என பொருள் கொள்ளலாம். பூமியில் நம்முடைய சூரிய மண்டல இயக்கத்தை கொண்டு மனிதர்களுடைய காலம் இருக்கிறது. உயிர், உயிரற்றவைகள் என காலம் உள்ளது. ஆதி மூலமான கருவிற்கு இறைவனுக்கு அனாதியான காலம் என்பது பொருந்தும். அனாதியான காலம் என்னவென்றால் எப்பொழுதும் உள்ளது. இதை இப்படித்தான் ஒரு வரையறைக்குள் கொண்டு வர முடியும். இதில் இறைவனுக்குரிய காலம், மனிதர்களுக்கான காலம், ஜடப்பொருள்களுக்கான காலம் என பிரித்து கொள்ளலாம். இறைவனுக்குரிய பிரபஞ்ச காலம் நீண்ட நெடியது. மனிதர்களுக்கான காலம் வரையறையில் வரும். அதேபோல் ஜடப்பொருள்களுக்கான காலத்திற்கு ஒரு எல்லையுள்ளது. நமக்கான காலம் பொருள்கள் சார்ந்து விளங்கும். உயிரினங்கள் தோன்றுதல், இருத்தல், மறைதல், அதாவது நிகழ்காலம், கடந்த காலம், எதிர்காலம் மிக குறுகிய காலமாக இருக்கும். சிலவற்றிற்கு நீண்ட காலமாக இருக்கிறது. ஜடப்பொருள்களில் இந்த மூவகை நிகழ்வுகள் மிக மிக நீண்ட நெடிய பயணமாக கோடிக்கணக்கான ஆண்டுகள் செல்கின்றன. எனவே பிரபஞ்சத்தில் கால பரிணாமம் பல்வகையாக உள்ளது. எந்த வேலையை எவ்வாறு குறிப்பிட்ட காலக்கெடுவிற்குள் முடிப்பது, எப்பொழுது அந்த வேலை முடியும், அதற்கு எடுக்கும் நேரம், அதற்குரிய ஒரு முடிவான நேரம் என்ன என்பதை அறிய முடிகிறது. மேலும் குறிப்பாக வேலை செய்யும் இடங்களில் இது போன்ற ஒரு வரையறை வைத்து இருப்பார்கள். இது எத்துறையை சார்ந்ததாக இருக்கலாம். மனிதன் அந்தந்த துறைக்கான வேலையை முடிக்கும் நேரத்தை வரையறை செய்து மனித திறன்கள் மேம்பாடு செய்யப்பட்டது. மற்றவற்றை அடுத்த பகுதியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.